இந்த வீடியோ வந்து நம்ம உயிருக்கு உயிராக நேசிக்கிறவங்க, கணவனோ மனைவியோ தாய் தகப்பன் அல்லது குழந்தை இல்லை சகோதர சகோதரிகள், யார் நம்ம உயிருக்கு உயிராக நேசிக்கிறோமோ அவங்க நம்மளை விட்டு தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ பிரியும் பொழுது நம்மளால் துக்கத்தை தாங்கிக்க முடியாத அளவுக்கு அதை உயிர் போகிற மாதிரி வலிக்குது இல்லையா? ஏன் வலிக்குதுன்னா அந்த நினைவுகள், அவங்களோட இருந்த நினைவுகள் திரும்ப திரும்ப அசைப்படுவோம். முக்கியமாக அது வந்து இந்த குழந்தைகள் இறக்கும் பொழுதும் கணவன் மனைவி அவங்களுக்குள்ள இறக்கும் போதோ இல்லது பிரியும் போது டைவர்ஸ் அது மாதிரி, அதேமாதிரி லவ்வர்ஸ்க்கும் அவங்களும் பிரியும் போது இந்த திரும்ப திரும்ப அசைப்படுறது தான் உங்களுக்கு வலிக்குது. அதுக்கு உண்மையான தீர்வு, அதை உடனடி தீர்வு வந்துடும்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த விஷயத்தை கேட்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் சக்தி கிடைச்சி அந்த விஷயத்தை மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற நம்பிக்கையில் நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். என்னென்னா, பகவத்கீதையில் அர்ஜுனன் அவங்களுடைய பெரியப்பாவையும் பெரியப்பா குடும்பத்தையும் அத்தனை பேரையுமே போரில் எதிர்கொண்டு அவங்க அத்தனை பேர் உயிரையும் எடுக்கணும். அதுக்காக தான் அவங்க எதிரணியில் நின்றுன்னு இருக்கிறாங்க. துரியோதனன் அவங்களுக்கும் குடும்பம் வந்து இவரோட பெரியப்பா குடும்பம் இல்லையா? அப்போ வந்து நடுங்கிறாராம் அர்ஜுனன், அழுகுறாராம் கிருஷ்ணர்கிட்ட, இவங்களை எல்லாம் கொன்று என் உயிருக்கு உயிராக நேசிக்கிற என் பெரியப்பாவை கொன்று எனக்கு வெற்றி வரணும்னா அந்த அப்படிப்பட்ட வெற்றியே எனக்கு வேண்டாம், நான் போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ அர்ஜுனன் சொல்கிறாராம், இது வந்து ஒரு அம்மா சொல்லி தான் எனக்கு தெரியும், எனக்கே தெரியாது இது. என்ன சொல்லுவாராம், அவரை ஏன் நீ பெரியப்பான்னு நினைக்கிற, போன ஜென்மத்தில் அவர் உனக்கு ஜென்ம விரோதியாக இருந்தார் அப்படின்ட்டு அந்த ஞாபகத்தை அவர் எடுத்துகிட்டு வருவாராம் அர்ஜுனனுக்கு. எடுத்துகிட்டு வந்துட்டு, நீ இப்போ பெரியப்பான்னு நினைக்காத, உன்னோட ஜென்ம விரோதி அப்படின்னு நினச்சிட்டு அம்பை விடு அப்படின்னு சொல்லுவாராம். அப்படி சொல்லி தான் இந்த மாதிரி நிறைய ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் கடவுள் இது மாதிரிலாம் கொலை பண்ணுறதுக்கெல்லாம் ஊக்கம் கொடுப்பார் அப்படின்னு அந்த ஆராய்ச்சியில் நம்ம இறங்க வேண்டாம். நமக்கு என்ன லாபம் வருதோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் அது உண்மையிலே கடவுள் ரீதியான அந்த ஆராய்ச்சி பற்றி வேணால் நான் பிரம்மகுமாரி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கிறோம் இல்லையா, அதில் இதுக்கான பதில் இருக்குது, நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன் அப்படி தாங்க முடியாத வழியில் இருக்கிறவங்க மறக்கிறதுக்கு இது எப்படி நமக்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நமக்கு வந்து ஒரு ஜென்ம விரோதி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிறவியில் இவன் வந்து நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, இவன் உயிரை கொடுத்தாவது இவன் உயிரை எடுக்கணும், அதாவது நிம்மதி இல்லாமல் இருக்கணும். ஏன்னா உயிர் போயிடுச்சுன்னா கூட நிம்மதியாக இருக்கலாம், தெரியாது இல்லையா? ஸோ உயிரோடு இருக்கும்போது இவன் நிம்மதியை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு எதிரி எனக்கு இருக்கிறான் அப்படின்னா, அவன் என்ன பண்ணா, அவன் சொல்லிட்டு அவன் இறந்துட்டான்னு வச்சுக்கோங்க. நானும் இறந்துட்டேன். பட் அந்த கர்ம கணக்கு வந்துடுது இல்லையா, அந்த அப்படி ஒரு எதிர்ப்பு, என்னை கண்டா அவ்வளோ பெரிய வெறுப்பு உள்ள மனுஷன் திரும்ப என்னை அந்த அளவுக்கு பழி வாங்கணும் அப்படின்றது அவன் ஆத்மாவில் பதிவாயிடுச்சு. அவன் எந்த உடம்பு எடுத்தாவது என்னை பழி வாங்கணும், என்னுடைய நிம்மதியை கெடுக்கணும் அப்படின்னு அவன் நினச்சான்னா, அவன் அடுத்த ஜென்மத்தில் எனக்கு என்னவா பிறந்தா என் உயிரை எடுக்க முடியும், என்னவா பிறந்தா என் நிம்மதியை கெடுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. எனக்கு எதிரியாக இருந்தால் அவனை நினச்சிட்டுலாம் நான் ஒன்றும் தூக்கத்தை இழக்க போகிறது கிடையாது. ஆனால் எனக்கு கணவனாவோ மனைவியாவோ காதலியாவோ குழந்தையாவோ பிறந்திருந்தால், அந்த அவ்வளோ நெருக்கமான உறவாக இருந்தால் மட்டும்தான் என்னுடைய நிம்மதியை எடுக்க முடியும் இல்லையா? அப்படி வந்து அவங்க கணவன் மனைவி காதலி அப்படின்னு எடுத்துக்கிட்டால், காதலி அந்த காதல் தோல்வியில் பிரியும் போது ஒருத்தன் அனுபவிக்கிற வேதனை, அந்த நரக வேதனை, அதாவது Suicide லாம் பண்ணிக்க போகிறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வேதனை, உயிரை எடுக்கக்கூடிய வலியை காதலி அல்லது காதலன் கொடுக்க முடியும். உண்மையாக நேசிக்கிறவங்களுக்கு தான். உண்மையாக நேசிக்காதவங்களுக்கு அந்த வலி வராது. ஸோ அவங்க புத்திசாலிங்க. உண்மையாக நேசிக்கிறவங்க தான் பாவப்பட்டவங்க, அவங்களுக்கு தான் வலி பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நெருக்கமான உறவுகளில் வந்தால் மட்டும்தான் என்னுடைய ஜென்ம விரோதி அவன் நினச்ச மாதிரியே என்னை பழி தீர்க்க முடியும் இல்லையா? இப்போ இந்த ஞானத்தை இப்போ பாருங்கள். இப்போ உண்மையிலே எனக்கு காதல் தோல்வி வருது, இல்லை என்னுடைய குழந்தை இறந்துடுச்சு, மனைவி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, கணவன் விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னா, நான் வந்து அதையே ஆசை போட்டுட்டு எனக்கு நானே நரக வேதனை அனுபவிச்சுப்பேன். ஏன்னா அவரை நான் கணவனாக பார்க்கறதுனால, என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, என்னுடைய காதலி அப்படின்னு பார்க்கறதுனால. இப்போ இறைவன் சொன்ன அந்த ஞானத்தின்படி கர்ம கணக்குப்படி யோசித்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆத்மா நம்ம உயிரை எடுக்க வந்திருக்குது, அதனால தான் வலியை கொடுக்குது. ஏன்னா உண்மையிலே நம்மளை நேசிக்கிற ஆத்மா நமக்கு வலியை கொடுக்குமா? கொடுக்காது இல்லையா? அப்போ இப்படி பண்ணுதுன்னா இது ஏதோ ஒரு கர்ம கணக்கு இருக்குது. நம்ம நிம்மதியை கெடுக்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோட ஒரு ஜென்மத்தில் இருந்திருக்குது, அதனால் இந்த உறவில் வந்து நம்மளுடைய நிம்மதியை கெடுக்குது அப்படின்ற ஞானத்தோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காதலி இருக்கும்போது நீங்கள் நினைக்க தேவையில்ல, பிரியும் போதாவது அட்லீஸ்ட் நினைக்கலாம்ல. பிரியும் போது அந்த வேதனை அனுபவிக்கிறீங்க இல்லையா, மறக்க முடியாமல் ஏன் தவிக்கிறீங்க? ஏன்னா நான் நேசித்த பொண்ணு, என்ன நேசித்த பொண்ணு, இப்படி நினைக்கிறதுக்கு பதிலாக இது பயங்கரமான ஜென்ம விரோதி இது. ஏன்னா விரோதி தான் நமக்கு துக்கத்தை கொடுப்பாங்க, நம்மளை நேசிக்கிறவங்க யாரும் துக்கத்தை கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ இது ஜென்ம விரோதியாக இருந்திருக்குது, இப்போ இந்த ரூபத்தில் வந்து என்னுடைய நிம்மதியை கெடுக்குது அப்படின்னு நினைத்தால், அதேமாதிரி காதலனாக இருந்தாலும் பெண்களுக்கு காதலனாக இருந்தால் அவனும் இதே மாதிரி விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னாலும் அவங்க அதையே நினச்சிட்டு Suicide அது இதுன்னு போகிறதுக்கு பதிலாக ஜென்ம விரோதியாக இருந்தவன் அவன் இப்போ இந்த ரூபத்தில் வந்து தன்னுடைய அந்த பழிக்கு பழி வாங்குற அந்த வெறி இந்த ரூபத்தை எடுத்து என்னுடைய அமைதியை எடுத்துக்கிட்டான், இவன் விரோதி, இவனை எதுக்கு நான் மனசில் வச்சுட்டு என்னுடைய நிம்மதியை அழிக்கணும், இவன் விரோதி அப்படின்ற ஞானம் என் மனசில் வந்தாலே அவனை கட் பண்ணுறது பெரிய கஷ்டம் இல்லை. அவன் என்ன நான் நேசிக்கிறவன் நினச்சாதான் கட் பண்ணுறது கஷ்டம். ஆனால் உண்மையிலே அவன் விரோதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் இல்லையா, ஏதோ ஒரு ஜென்மத்தில். அதனால் இது எனக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷனில் ஒருத்தவங்க சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாச்சு, இப்படி ஒரு ஞானம் இருக்குதா கீதையில் அப்படின்ட்டு. அது உங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு இதை சொல்கிறேன். யூஸ் ஆகுதா இல்லையா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரியப்படுத்துங்க. வணக்கம். ஓம் சாந்தி.